சார், டிப்ரெஷனுக்கும் சோகமாக இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
சார், இது ரெண்டுமே வேறு வேறு, நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் இதை தெரியாமல் இல்லை தெரிஞ்சுக்காம என்ன பண்ணுறாங்கன்னா, சோகமாக இருந்தாலே நான் டிப்ரெஷனில் இருக்கேன், நான் டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சேட்னஸ் வேறு, டிப்ரெஷன் வேறு. இதை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ரெஷன் அதாவது மன சோர்வு அப்படிங்கிறது மன கோளாறுன்னு சொல்லுவாங்க. அதாவது மனசளவில் ஏற்படக்கூடிய ஒரு தாக்கம், தொடர்ச்சியா இருக்கக்கூடியது. எனக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கலை, நான் எதிர்பார்த்தது நடக்கலை, எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு ரிலேஷன்ஷிப் வந்து ஃபெயில்யூர் ஆயிடுச்சு, இல்லை எனக்கு வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இல்லை என்னை வேலையை விட்டு எடுத்துட்டாங்க, இல்லை ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இல்லை நான் ஏதாவது ஒரு விஷயங்களை பண்ணிட்டேன் அப்படின்னு அதன் காரணமாக தொடர்ந்து தொடர்ச்சியாக அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, தொடர்ந்து அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே சோகத்தில் இருக்கிறது, ஒரு விதமான நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது, இல்லை எதுலேயுமே ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய உணர்வுகளை தான் மன சோர்வு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா மன அழுத்தமானது ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகும் பொழுதுதான் இந்த மாதிரியான ஒரு சோர்வானது ஏற்படும். உதாரணமா நம்ம எப்போ சோர்வாவோம்? காலையில சோர்வாவோமா? That means tired எப்போ ஆவோம்? காலையில டயர்ட் ஆகுமா, மதியம் டயர்ட் ஆகுமா, சாயந்தரம் டயர்ட் ஆகுமா? சாயந்தரம் தான். எந்த வேலைக்கு போனாலும், ஸ்கூலுக்கு போனாலும், காலேஜுக்கு போனாலும், வீட்லயே இருந்தாலும், ஸோ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைகள் தொடர்ச்சியா அந்த ஒரு 8 மணி நேரம் 7 மணி நேரம் அப்படின்னு செஞ்சு முடிக்கும் பொழுது நம்ம உடம்பு அளவுல ஒரு சோர்வு ஏற்படும். அப்ப நமக்கு வந்து அப்பாடா அப்படின்னு ஒரு படுக்க தோணும், இல்லை ஒரு ரிலாக்ஸா நம்ம வந்து வச்சுக்க தோணும். ஸோ அது வந்து உடல் சோர்வு. மன சோர்வு அப்படிங்கிறது ஏதையாவது ஒரு விஷயங்கள் தொடர்ந்து நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, அதை பத்தியே வந்து என்னவாகுமோ, எப்படி ஆகுமோ, என்ன நடக்கும், எப்படி நடக்கும், என்ன சொல்லுவாங்க, எப்படி பேசுறது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நீங்க யோசிச்சுக்கிட்டே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு விதமான மன சோர்வு ஏற்படும். இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம், இல்ல ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்கள் கூட உங்களை ட்ரிகர் பண்ணலாம். உதாரணமா உங்களுக்கு பிடிக்காத நபர்களா இருக்கலாம், பிடிக்காத இடமா இருக்கலாம், இல்ல யாராவது உங்களை பிடிக்காத வேலைகளை செய்ய சொல்லி வற்புறுத்தலாம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ச்சியா நடக்கும் பொழுது கூட ஒரு மாதிரியான அழுத்தம் வந்து ஏற்படும். கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷ்னல் சப்போர்ட், எங்களை மாதிரியான ஒரு மைண்ட் ஹெல்த் கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய நபர்களினோட உதவியோட இதிலிருந்து ஈஸியாக வெளியில் வர முடியும். இவங்களுக்கு எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா, ஒரு விதமான குற்ற உணர்ச்சியோ இல்லை ஒரு விதமான நம்பிக்கையின்மையோ, நான் வேல்யூவே இல்லை, நான் வேஸ்ட்டு, நான் எதுக்குமே லாய்க்கு இல்லை, நான் ஒர்த் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவங்க கிட்ட இருக்கும். ஒரு விதமான இரிட்டேஷன்ஸும் ஒரு விதமான ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு பதட்டம், படபடப்பு இந்த மாதிரியான நபர்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சரியா தூங்க முடியாது, சரியா சாப்பிட முடியாது, இந்த மாதிரியான நார்மல் ரொட்டீன்ல இருந்து கொஞ்சம் டிவியேட் ஆயிருப்பாங்க. ஒரு விதமான எனர்ஜியே இல்லை, எந்த வேலையும் செய்யறதுக்கான ஒரு ஆற்றலே இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்த ரொம்ப விருப்பமா ஆர்வமா செஞ்சுக்கிட்டு இருந்த வேலைகளை அதை பார்த்தாலே இக்னோர் பண்ணுவாங்க, இல்லை அதை செய்யணும்னு 1% கூட அதுக்கான முயற்சியே எடுக்க மாட்டாங்க. சேட்னஸ், சோகம் அப்படிங்கிறது எல்லா மனுஷனுக்குமே ஏற்படும். இது ஒரு வகையான உணர்வு தான், ரைட்? ஒரு நாளைக்கு ஒரு டைமோ ரெண்டு டைமோ இல்லை பல டைமோ மனுஷங்களை பொறுத்து, அவங்களோட சூழ்நிலைகளை பொறுத்து, அவங்களோட வாழ்க்கை முறைகளை பொறுத்து, ஸோ அவங்களோட பொருளாதாரத்தை பொறுத்து, இல்லை அவங்களோட சூழ்நிலைகளை பொறுத்து அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு உணர்வு வந்து வெளிப்படும். இது வந்து நார்மல். லைக் எனக்கு பிடிச்ச விஷயம் நடக்கலை, என்கிட்ட யாரும் சொல்லலை, இல்லை என்னை இக்னோர் பண்ணுறாங்க, இல்லை என்னை வேல்யூ பண்ணலை, இல்லை என்கிட்ட சொல்லாமல் ஒரு விஷயத்த செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் கூட உங்களுக்கு ஒரு விதமான ஒரு சோகம் வந்து ஏற்படும். பிடிச்ச நபர்கள் பேசலை, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க, இல்லை முன்ன மாதிரி நடந்துக்கலை இப்படின்னு சொன்னால் கூட இந்த சேட்னஸ் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங், ஒரு சோகம் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். இது வந்து நேச்சுரல், இயற்கையாக ஏற்படக்கூடிய ஒரு எமோஷன்ஸ் தானே தாண்டி இது ஒரு விதமான நோயோ இல்லை டிசார்டரோ கிடையாது. ரெண்டாவது, இது வந்து லாங் ரன்னுக்கு உங்களுக்கு இருக்க போகிறது இல்லை. ஒரு பர்டிகுலர் ஆஃப் டைம் வரைக்கும் தான் இது இருக்கும். சில பேருக்கு 5 நிமிஷம் இருக்கலாம், ஒரு மணி நேரம் இருக்கலாம், ஒரு நாள் இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ரொட்டீன் லைஃப்பில் நம்ம போகும் பொழுது இதெல்லாம் மறந்து நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வரும். அதே மாதிரி இந்த சோகமானது நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் பெருமளவுக்கு எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஏன்னா நீங்கள் சோகமாக இருக்கிறதுனால சாப்பிடாம இருக்க போகிறதில்ல, சோகமாக இருக்கிறதுனால எந்த வேலையும் செய்யாமல் இருக்க போகிறதில்ல, சோகமாக இருக்கிறதுனால பார்க்க வேண்டியவங்களையோ போக வேண்டிய இடத்துக்கோ போகாமல் இருக்க போகிறது இல்லை. பட் உங்களோட இன்ட்ரெஸ்ட் லெவல் குறையுமே தாண்டி எல்லா வேலையும் நார்மலாக நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அடிக்கடி இந்த சோகத்தை நம்மளாலேயே நம்ம சரி பண்ணிக்க முடியும். That means பிடிச்ச இடத்துக்கு போகிறது, பிடிச்சவங்களோட பேசுறது, பிடிச்ச சாப்பாடை சாப்பிட்றது, பிடிச்ச விஷயங்களை செய்கிறது, இதெல்லாம் ஒரு விதமான சந்தோஷ உணர்வை ஏற்படுத்தும்.
சந்தோஷங்கிற ஒரு விஷயம் உள்ளுக்குள்ளே வந்துட்டாலே சோகம்ங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியில் போயிடும். இது வந்து வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளின் அடிப்படையில் நமக்கு வந்து இந்த சேட்னஸ் ஆனது ஏற்படும். ஒன்று, நமக்கு பிடிச்சவங்க, நம்ம விரும்பினவங்க நம்மளை விட்டு டெம்பரவரியாவோ பர்மனண்ட்டாவோ போகும் பொழுது அந்த சேட்னஸ் ஆனது ஏற்படும். ரெண்டாவது, நம்ம வந்து வேலையை விடும் பொழுது, இல்லை வேலையை விட்டு நம்மளை எடுக்கும் பொழுது, இல்லை நமக்கு வரக்கூடிய இன்கம் வருமானமானது நின்று போகும் பொழுது, இல்லை குறையும் பொழுது ஒரு விதமான சோகம் ஏற்படும். லைஃப் சேஞ்சிங் ஈவெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது டிவோர்ஸ், சிங்கிளாக இருந்து மிங்கிள் ஆகும்போது, சிங்கிளாக இருந்து பிடிக்காத ஒருத்தர் கூட மிங்கிள் ஆகும் பொழுது கட்டாயத்தின் பேரில், இல்லை மிங்கிளாக இருந்து சிங்கிளாக மாறுறது. ஸோ இதெல்லாம் சோக உணர்வை ஏற்படுத்தும். ஃபினான்ஷியல் நிதி நெருக்கடி காரணமாக கூட ஒரு விதமான சேட்னஸுக்குள்ளே போகலாம். எக்ஸாமில் தோற்று போகிறது, இல்லை இன்டர்வியூவில் வந்து சக்ஸஸ் ஆகாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு விதமான சோக உணர்வை ஏற்படுத்தும். ஒருவேளை வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள் நடக்கும் பொழுது, இல்லை நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காமல் இருக்கும் பொழுது ஒரு விதமான சேட்னஸ், ஒரு சோக உணர்வானது ஏற்படும். ஸோ உங்களுக்கு இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும், டிப்ரெஷன் அப்படிங்கிறது ஒரு பர்மனெண்ட், அதுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனல் சப்போர்ட் ஆனது தேவைப்படும். பர்மனெண்ட்டுங்கும் போது it will take a time, அது ரொம்ப டைம் எடுத்துக்கும் அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு. பட் சோகம் அப்படிங்கிறது, சேட்னஸ் அப்படிங்கிறது it is a short term, it is a natural, இது இயற்கையாக ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு. ஸோ சில நேரம் தன்னாலேயே அதை சரி பண்ணிக்க முடியும். சில நேரம் எங்களை மாதிரியான மைண்ட் ஹெல்த் கவுன்சிலர்ஸ் ஆர் சைக்காலஜிஸ்ட்டும் உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதுனால, நீங்கள் ஒரு கவுன்சிலிங் ப்ராப்பராக எடுத்துக்கிறதுனாலையும் அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். அதனால ரெண்டும் ஒன்று கிடையாது. நான் சோகமாக இருக்கிறதுனாலே நான் டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அதீத ஒரு கற்பனையில் இருக்காதீங்க. ரெண்டுமே வேறு வேறு. இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. உங்களில் நிறைய பேருக்கு மனசு சம்பந்தமான கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கலாம். உங்க சார்பா சார் இங்க வந்து தொடர்ச்சியா கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அதுக்கான விளக்கங்களும் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோல நீங்க பல நாளா கேட்கணும்னு நினைச்ச கேள்வியா கூட இருக்கலாம். அதனால தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்க. உங்க மனசு சம்பந்தமான சந்தேகங்கள், கேள்விகளை தெளிவுபற்று மன நிம்மதியோட சந்தோஷமா இருங்க. அதுக்கு முன்னாடி Harsha Mind Care அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்ச கேள்விகள் வந்தா கூட உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். அதை ஃபுல்லா கேட்டு நீங்க தெளிவு பெற முடியும்.